வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம ஒரு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் இருக்கிற தமிழ் கொஸ்டின் ஒரு 25 கொஸ்டின் பார்க்கலாம். வாங்க ஃபஸ்ட்டு கொஸ்டின்குள்ளே போகலாம். நெறி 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 பாருங்கள், இது வல்லின ரகரத்துக்கும் இடையின ரகரத்திற்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாருங்கள். இந்த நெறி அப்படின்னா நெருங்குதல் அப்படின்னு அர்த்தம். இந்த நெறி அப்படின்னா வழிப்படுத்துதல் அப்படின்னு அர்த்தம். சொல்லுவாங்கள்ல, நெறிப்படுத்துதல் வழிப்படுத்துதல்னு அந்த அர்த்தம். வாங்க அடுத்து நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. வெறு வெறுப்பு அப்படின்னு அர்த்தம். இந்த வெறுப்பு அப்படின்னா நம்ம வெறுப்படையதை கொடுக்கும். இந்த வெறு அப்படின்னா அச்சம், இந்த வெறுண்டு போய் இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி மீனிங்கில் வரும். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, பொரித்தல் பொரித்தல். இந்த பொரித்தல் வந்து நம்ம சமைத்தல் போட்டக்கூடாதுங்க, அது தப்பு. பொரியல் பண்ணுறோம்ல, பொரித்தல் வறுத்தல், அந்த பொரியல் வரும். இந்த பொரித்தல் அப்படின்னா கல்லில் எழுத்து வந்து பொறிக்கிறாங்க, அந்த கல்லுலலாம் பொறிப்பாங்கல்ல எழுத்து, அந்த பொரித்தல். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, சொற்களை ஒழுங்கான வரிசை அமைத்து சொற்றொடரினை தேர்க அப்படின்னு போட்டிருக்காங்க. இதை எல்லாத்தையும் வாசிச்சு பாருங்க. போர்க்களத்தில் மார்பில் புண்படுவது இயல்பு அப்படிங்கிறது தான் நமக்கு சரியா வரும். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, சரியான தொடரை தெரிவு செய்க தான். நெசவு தொழிலின் சிறப்பை அறிந்து போற்று அப்படிங்கிறதான் கரெக்டானது. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல். இதை பாருங்க, புகழ்ந்தாள்ங்கிறது ஒன்று, என்னுடல் இகழ்ந்தால் என் மனம். இது வந்து உங்களுக்கு இதை கொஸ்டினை சரியாக படிச்சுக்கோங்க, ஏன்னா இது கண்ணதாசனோட வரி ஒன்று வரும். நீங்கள் அப்படி படிச்சுட்டீங்க அப்படின்னா இதில் தப்பாக போயிடும். இது பாருங்கள், ஒரு கமா கொட்டேஷன் கேப்பு எதுவுமே கொடுக்கல, கொஞ்சம் பக்கம் பக்கமாக தான் கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்கள் கொஸ்டினை ரொம்ப கவனமாக படிங்க. படித்தா மட்டும்தான் நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும். அவசரப்படாமல் கொஸ்டினுக்கு டைம் ஒதுக்கி கொஸ்டினை படிங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக மார்க் போட முடியும். கரெக்டாக உங்களுக்கு நம்ம நினைக்கிற ஸ்கோர் வந்து பண்ண முடியும். இது வந்து புகழ்ந்தால் என்னுடல் இகழ்ந்தால் என் மனம் அப்படிங்கிறதோட அகர வரிசை தான்ப்பா கேட்டிருக்காங்க. அந்த இகழ்ந்தால் என் மனம் இகழ்ந்து விடாது அப்படி, புகழ்ந்தால் என் மனம் புகழ்ந்து விடாது அந்த கண்ணதாசனோட வரிகளை கேட்கல. அதனால கொஸ்டினை தெளிவாக படிச்சுக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம அகர வரிசைப்படுத்தும் போது உயிரெழுத்தை தான் நம்ம எழுதுவோம். அப்போ இகழ்ந்தால் அப்படிங்கிறது அடுத்து ஈ முத வரும், அப்புறம் ஏ வரும், ஏ இன், அப்புறம் மா பாருங்க, மூணாவது எழுத்தை பாருங்க, மா, அப்புறம் என்னுடல், அப்புறம் புகழ்ந்தால். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, இதுவும் அகர வரிசைப்படுத்துக தான். ஃபஸ்ட்டு வந்து காங்காச்சா வரிசையில் சா வரும், அப்புறம் தா வரும், தாவுக்கு தூ வரும், அப்புறம் தோ, அப்புறம் நீ, அப்புறம் பா. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஃபஸ்ட்டு வந்து உயிரெழுத்து வந்தால் உயிரெழுத்து போடணும். உயிரெழுத்துல ஆ ஃபஸ்ட்டு வரும், அப்புறம் உ, அப்புறம் ஏ, அப்புறம் ஓ. ஆடு, உயிர், எளிமை, ஒழுக்கம். சரிங்களா? அடுத்து பாருங்க, உன் அப்படிங்கிறதோட வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் கேட்டிருக்காங்க. உன் அப்படின்னா வேர்ச்சொல், அல் விகுதி பெற்ற தொழிற்பெயர், அப்போ உண்ணல் அப்படிங்கிறதான் சரி.
அடுத்து பாருங்க, பதி அப்படிங்கிற வேர்ச்சொல்லின் வினை எச்சத்தை கேட்டிருக்காங்க. ஊ வந்ததுன்னா வினை எச்சம் அப்படின்னு அர்த்தம். அப்போ பதிந்து அப்படிங்கிறது வினை எச்சம், பதிந்த அப்படின்னா அது பெயரெச்சம். சரிங்களா? வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஓடு என்ற சொல்லின் பெயரெச்சமும் வினையெச்சமும் ரெண்டுமே கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருக்காங்கிறத தெளிவாக படிச்சிருங்க. பெயரெச்சம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ பெயரெச்சம்னா ஆவுல முடியும், ஓடிய. வினையெச்சம்னா ஓடி அப்படின்னு வரும். அதையே மாற்றியும் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதை ஃபர்ஸ்ட் ஆப்ஷன்லேயே வச்சுருக்காங்க. கவனமாக கொஸ்டினை படித்து கவனமாக ஆன்சர் பண்ணுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பொறித்த அப்படிங்கிற வேறு சொல் வந்து பொறி அப்படின்னு அர்த்தம். கேட்டார் அப்படிங்கிற வேறு சொல்லுக்கு கேள் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, வந்தேன் அப்படிங்கிற வேறு சொல்லுக்கு வந்து வேர்ச்சொல் வந்து எப்பயுமே நம்ம கட்டளையாகவும் பகுதியாகவும் மட்டும்தான் வரணும். அதனால வா அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, இலைவகை. இந்த இலைவகையை நம்ம இன்னைக்கு வீடியோ அப்லோட் பண்ணிடுவோம். நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. இதை தெளிவாக படிச்சுக்கோங்க. இலைவகை, அடிவகை, கொம்பு வகை அதெல்லாம் வரும்லப்பா, அது எல்லாமே தெளிவாக படிச்சுக்கோங்க. இப்படி ஏதாவது ஒன்று கொடுத்து மாற்றி கொடுத்துருவாங்க. அதனால நீங்கள் கவனமாக படிச்சுக்கோங்க. இலைவகை வந்து தாள், தோகை, ஓலை அப்படிங்கிறது தான் இலைவகை வரும். தண்டு, கோல், தூறு அப்படிங்கிறதெல்லாம் அடிவகை வந்துடும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்து படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, அதே இதுல இருந்தாப்பா இது கேட்டிருக்காங்க. மூசு, கவ்வை, நுழாய், கருங்கல் இதெல்லாம் பிஞ்சு வகையில வந்துடும். அடுத்து பாருங்க, ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஏரி அப்படின்னா நீர்நிலை, நம்ம தண்ணியெல்லாம் எடுப்போம்ல அந்த நீர்நிலை. இந்த ஏரி அப்படின்னு வந்ததுன்னா மேலே ஏறி மேலே ஏறி மேலே ஏறி போறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அந்த ஏரி. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, பனி பனி ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. இந்த பனி அப்படின்னா நம்ம வேலைக்கு போறாங்க, பணிக்கு செல்றாங்க அப்படிங்கிறாங்கல்ல அந்த பனி. இந்த ரெண்டு சொல்லி நான் வந்துச்சுன்னா குளிர் அடிக்குது, பனி அடிக்குது அப்படின்னு சொல்றாங்கல்ல அந்த பனி. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, கூரை கூரை ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் தருக. இது ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுங்க, இதை கவனமா படிச்சுக்கோங்க. இந்த கூரை அப்படின்னா வீட்டின் மேல் இருக்க கூரை. இந்த பெரியறை வந்துச்சுன்னா புடவை. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிங்கன்னா பெரியரா வர்றதுனால புடவையை வந்து தலைய தலைய கட்டியிருக்காங்க. கூரை அப்படின்னா பெருசா தலைய தலைய கட்டியிருக்காங்க புடவைய அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் வந்து கேட்டிருக்காங்க. இ காமர்ஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இ காமர்ஸ் அப்படின்னா மின்னணு வணிகம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, மல்டிபிள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மல்டிபிள் அப்படின்னா பன்மடங்கான அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, சினிமட்டோகிராபி அப்படின்னா ஒளிப்பதிவு அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, இதை தான்ப்பா உங்களை கொஸ்டினை தெளிவாக படிக்கணும்னு சொன்னேன். இப்போ பாருங்கப்பா, தவறானவற்றை கண்டறிக அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இம்சை, துன்பம், ஆரம்பம், தொடக்கம், யதார்த்தம், இயல்பு இதெல்லாம் சரியானது. அவங்க கொஸ்டின் வந்து தவறானதைன்னு கேட்டிருக்காங்க. உபயம், விருந்தோம்பல்ங்கிறது தான் தவறு. ஆனால் இங்கே இதுதான்ப்பா சரியான ஆன்சர். கொஸ்டினை கவனமாக படிச்சிருங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, இதுலேயும் பாருங்க, கொஸ்டினை பாருங்க. சந்தி பிழையுள்ள தொடரை எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. கடவு சொல்லை சரிபாருங்கிறது சரி, அடையாள எண்ணை உருவாக்குங்கிறது சரி, விற்பனை கருவி இயங்குகிறதான்னு கேட்கறது சரி, வங்கி கணக்கை வங்கி கணக்கை இங்கே இக்கு வரும், அதனால இது தப்புப்பா. ஆனால் இந்த தப்பான ஆன்சர் தான் இங்கே சரியா இருக்கும். கொஸ்டினை கவனமாக படிச்சிருங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, பொருந்தாத சொல்லை கண்டறிக. மன்னன், அரசன், வேந்தன் எல்லாமே அரசனை தான் குறிக்கும். அழகன் அப்படிங்கிறது வந்து மன்னனை குறிக்காது. அதனால இதுதான் பொருந்தாத சொல். நெக்ஸ்ட் 25 கொஸ்டினை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.